நம்ம ஊருக்கு என்ன தான் ஆச்சு? யார் சொன்னாலும் காதை நல்லா வச்சு கேட்குறோம். ஆனால் நமக்கு நல்லது சொன்னால் யாருமே கேட்குறதே இல்லை. இன்னொன்று, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி சொல்கிறது உண்டு. என்னென்னா, கேட்குறவன் காதை நல்லா விரித்து வச்சு கேட்டால் குத்துறவன் ஊசிக்கு பதில் உலக்கையால் குத்துவானாம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. என்ன தம்பி என்ன சொல்கிறீங்க? நேத்தி சொன்னதை இன்றைக்கும் சொல்லணுமா? கேட்பீங்களா நீங்கள்? சரி, என் கடமை நான் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நம்ம பேசுகிறதே அதை போட்டு தான் ஆகணுமா? சரி, என் கடமை அதை நான் சொல்லிடுறேன். எந்த ஜாதியவோ எந்த மதத்தையோ எந்த ஒரு தனிப்பட்ட நபரையோ நடிகரையோ யாரையும் நான் குறிப்பிட்டு பேசலை. அதுதான் உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். இது எந்த மாதிரினா, இப்போ பாருங்கள், என்னை கண்டுபிடிக்க முடியலல்ல, அந்த மாதிரி தான். நான் யாரை பற்றி பேசுகிறேன்றது இப்போ உங்களுக்கு தெரியாது. அது என்ன நான் சொல்ல வரேன்றது அந்த டாப்பிக்கை விட்டுறக்கூடாது. தம்பி இது மாதிரி இடையில இடையில பேசியிருந்தால் டாப்பிக்கை மறந்துடுவேன், அப்புறம் பேச வந்ததை மறந்துடுவேன். பார்த்துக்க. என்ன பேச வந்தேன்னா, ஒரு 2-3 நாளாக சோசியல் மீடியாவில் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க. நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்கு. என்னென்னா, லோ பட்ஜெட் அயன் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. அயன் படம் நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? அது வந்து பழைய படமாகி போச்சு. இப்போ அதை வந்து அத்திப்பட்டு மாதிரி அப்படியே தூசி தட்டி அதை எடுக்கிறாங்க. எடுத்து அதை எதுக்கு போட்டுட்ருக்காங்க? அது மற்ற இதில் எதுலேயும் நான் பார்க்கல. பார்த்தோன்னா அந்த Sun TV, Sun news, Sun சம்மந்தப்பட்ட சோசியல் மீடியா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்ருக்கேன். நான் சூர்யா மாதிரி இருக்கணுமே இந்த ஸ்டைலை நான் ட்ரை பண்ணேன், வரலையா? வாய்ஸும் புரியலையா? நம்ம வாய்ஸு சும்மாவே புரியாது. கமலுக்கே நம்ம டஃப் கொடுக்குற வாய்ஸ் நம்மளுது. சரி, ஓகே, நான் குச்சி இல்லாமல் நான் பேசுகிறேன். குச்சி அதான் பார்த்தீங்கன்னா அந்த சோசியல் மீடியா ஃபுல்லாக இதுதான் ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இதை தூசி தட்டி இதுக்கு எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சன் பிக்சரில் ஒரு படம் சூர்யா அண்ணன் எடுக்கிறாரு. ஐயோ பேர் சொல்லிட்டேனா? சூர்யா அண்ணன் இல்லை, செல்ஃபி புள்ள. ஏன் இதை செல்ஃபி புள்ள அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு தலை வரலாறு இருக்குது. குடும்ப வரலாறு அப்படின்னா, அவங்க அப்பா வந்து ஒரு இடத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஓப்பனிங் போவார். அப்போ வந்து ஒரு பையன் வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக ஃபோன் எடுத்துகிட்டு வந்து நீட்டும்போது அவங்க அப்பா தட்டி விட்டுருவார் ஃபோனை, அது கீழே விழுந்து உடஞ்சிரும். அவங்க தம்பிக்கிட்ட இதே ஒரு சம்பவம் நடக்குது. கஸ்தூரி வந்து செல்ஃபி எடுக்க போகிறாங்க, இவங்க அப்பா மாதிரி நானும் எடுக்கிறேன், இவர் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னோடனே அவங்க தம்பி இருந்துட்டு அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் வலியும் ரத்தமும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்டேஜில் சொல்லுவார். இந்த மாதிரி தான் சொல்லுவார். அதை நம்ம கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும்னு இந்த வார்த்தையை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது மாதிரி சொல்லுவார் அவங்களுக்குன்னு. அதனால் இவர் செல்ஃபியை தட்டி அது செல்ஃபிக்கு ஒரு பேர் போனதுனால அவரோட புள்ள செல்ஃபி புள்ள, சரிங்களா? இதுதான் இவரோட வரலாறு. இப்போ நம்ம பார்த்துட்டோம். இவங்க தம்பி இருந்து சொல்லுவார், எனக்கு வந்து தமிழ் ரசிகர்களை விட தெலுங்கு ரசிகர்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க தான் உற்சாகத்தோடு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரோட பசங்களுக்கே வந்து 4-5 மொழி கற்றுக் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அதெல்லாம் வச்சு தான் ஒரு இது போயிட்டு இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு ஹிந்தி பிடிக்காது, வேறு மொழி பிடிக்காது, நாங்கள் தமிழை தான் கொடி பிடிப்போம், தமிழுக்கு தான் எங்கள் உயிர் கொடுப்போம். அவங்க சொல்லுவாங்க, உயிர் வந்து தமிழ் மொழிக்கிடோ, உடல் தமிழ் மண்ணுக்குடோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து படத்தில் மட்டும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம நேரில் சரி சொல்கிறாங்க. அவங்க தம்பி வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், என் பிள்ளைங்க எல்லாத்துக்கும் 4-5 மொழி நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன், அப்போது உங்கள் பசங்களுக்கு 4-5 மொழி கற்றுக் கொடுத்தா அது சரி, ஆனால் நாங்கள் கற்றுக்கிட்டால் அது தப்போ, நாங்கள் என்ன சொம்பைகளோ அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு ஆதங்கம் வரும். நம்ம வந்து தமிழே கொஞ்சம் தகராறு தான். எனக்கு பழைய கவிதைகள் கொடுத்து தமிழ் கவிதைகளே எனக்கு கொடுத்து படிக்க சொன்னாலும் எனக்கு படிக்க வருமான்றது தெரியல. இப்போவே எழுதும்போது வந்து இங்கிலீஷில் தங்கிலீஷில் எழுதிடுறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. தங்கிலீஷ்லனா இங்கிலீஷ் வராது, தங்கிலீஷ் தான் வரும். தமிழ் வராது, தங்கிலீஷ் தான் வரும். அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாக தப்பு தப்பாக தான் போயிட்டுருக்கு. ஒரு இது ரெடி பண்ணாவே ஒரு டைட்டில் போடும்போதே 10 தப்பு வருது. அந்த மாதிரி இருக்குது சமச்சீர் கல்வி. ஒரு பையன், சொந்தக்கார பையன், அவன்கிட்ட போய் என்ன தம்பி தமிழ் தெரியுமா, என்ன படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், அண்ணே 9th ஸ்டாண்டர்ட்னு அப்படின்னா. 9th ஸ்டாண்டர்டா, பட்றா தம்பி நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன எவ்வளோ மார்க் எடுப்ப எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் அவன் வந்து சொல்கிறான், அண்ணே நான் எல்லாத்துலேயும் நல்ல மார்க் எடுக்கிறேனே, இந்த தமிழ் மட்டும் எனக்கு வரமாட்டேங்குதுண்ணே. அவங்க அம்மா இருந்துட்டு பெருமையாக சொல்கிறாங்க, என் பையனுக்கு தமிழ் மட்டும் வராது, மற்றதெல்லாம் நல்லா படிப்பான் அப்படின்றாங்க. உன்ன மாதிரி இல்லைடா, தமிழ் மட்டும் படிக்க மாட்டான், மற்றதெல்லாம் நல்லா படிப்பான். அதான் என்ன மாதிரினா அவன் தமிழ் மட்டும் படிக்க மாட்டான், நான் தமிழ் மட்டும் தான் படிப்பேன். அதனால் அவங்க அம்மா அதை சொல்லி ஒரு பெருமைப்பட்டுக்கிறாங்க. அவங்க என் பையனுக்கு வந்து தமிழ் தெரியாது இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மம்மி டாடின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இவர் இருந்துக்கிட்டு மும்மொழி கொள்கை வேண்டாம், நான் ஹிந்தியை கற்றுக்க மாட்டேன். ஆனால் வந்து இவரோட படம் ஹிந்தியில் டப் பண்ணுவார். இவர் ஹிந்தியில் வந்து எடுப்பார். இவர் போய் ஹிந்தியில் போய் சம்பாரிச்சிட்டு வந்துடுவார் படம் எடுத்து, அது ஒரு பெருசாக ட்ரெண்டிங் பண்ணுவார். இவர் போய் ஹிந்தியில் போய் ஒரு பொண்ணு கட்டிட்டு வந்துடுவார். அதில் இவருக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. இவரோட இதுக்கு வந்து டூடி அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி நேம் வைப்பார். அதை கூட தமிழில் வைக்க மாட்டார். ஒன்று, அவரோட ஒய்ஃப் வந்து தமிழச்சியா இல்லை அவரோட பசங்க 2 பேர் இருக்காங்க இல்லைங்களா, ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்களுக்கு தமிழ் தெரியுமா? பேசும்போது மட்டும் வக்கனையாக பேசுவாங்க. சொல்கிறவனா என்ன சொல்லுவாயா, கேட்குறவனுக்கு எங்கே புத்தி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ மூளை இருக்குது, அதை வச்சு நம்ம ஏதாவது யோசிக்கணும் இல்லைங்களா. இன்னொன்று அதை யோசிக்கிறதுக்கு தான் ஆண்டவன் கொடுத்துருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா 5 கிலோன்னு மூளைன்னு சொன்னேன், அது யோசித்து மூளை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது 5 கிலோவா இது நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க இவன் ஏதோ போய் சொல்கிறான்ப்பா அப்படின்னு விட்டுருவாங்க. இப்போ தெரியாதவங்க என்னென்னா நம்பிப்பாங்க. அந்த மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா, மும்மொழி கொள்கை வந்ததுன்னா தமிழ் அழிஞ்சு போகுன்றாரு. இது எந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ நான் மச்சம் வச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. தமிழ் எப்படி அழிஞ்சு போகும்? அவங்க சொல்கிறதே தாய்மொழியில் படிங்கடான்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு தமிழ் மொழி அழிஞ்சு போகும். ஓ, இப்போ மட்டும் நல்லா வாழையடி வாழையாக வளர்ந்து நிற்கிதோ. அதான் கேட்டேனே, போய் சொந்தக்கார பையன்ட்ட கேட்டோம்னானே தமிழ் மட்டும் வராதுனே, மற்றெல்லாம் நல்லா வரும்னே அப்படின்றான். எனக்கு நல்லா வாயில் வந்துடும்டா அப்படின்னு சொன்னோடனே வந்து சரி இனிமேல் நான் தமிழ் படிக்கிறேன் அப்படின்னா. இது இவரோட நிலைமை எப்படின்னா, ஒரு சின்ன பையனை கார் விட்டு அடித்தார் ஆள். நம்ம அதெல்லாம் முன்னாடி நியூஸாக போயிட்டு இருந்து, அதுக்கப்புறம் தான் இவர் சமூக கடப்பாறையாக மாறினார். இவர் கார் விட்டு அடித்ததுக்கப்புறம் தான் சரி நமக்குன்னு ஒரு ஆள் 4 பேர் குரல் கொடுக்கல எதிர்பார்க்கிறானுங்க, அப்போது நம்ம ஒரு சமூக கடப்பாறையாக நம்மளை காட்டிக்கிட்டோம்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் வராங்க அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். சரி அதெல்லாம் போட்டும். இது நான் ஒரே இதில் சொல்லணும் அப்படின்னா, நிறைகுடம் தழும்பாது.
இது ஒன்று தான். நிறைக்குடம் எப்போவுமே தழும்பாது, குறைகுடம் அப்படி இப்படி தழும்ப தான் செய்யும். அதை நம்ம தான் சமாளிச்சுக்கணும். இன்னொன்று, நம்ம நேற்றுக்கு சொன்னது எப்படி நான் டைட்டிலில் சொன்னோனோ அதேமாதிரி இதுலேயும் நான் சொல்லிடுறேன். நேற்று கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க, ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு காலையிலேயே கால் பண்ணிட்டாங்க, தம்பி இது மாதிரி நல்லா பேசியிருக்கப்பா, நான் பார்த்தேன், நல்லா இருந்தது, நானும் கூட 4-5 இதுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்ப்பா. இன்னொருத்தர் கூட பேசினார், நல்லா வருவடா நீ, நல்லா பேசியிருக்க அப்படின்னாரு. நல்லா பேசியிருக்கேண்ணா, என் மேலேயும் எனக்கே நம்பிக்கை இல்லை. ஏன்னா நம்மளோட வளர்ப்பு அந்த மாதிரி. வளர்ப்புனா சமுதாயத்திலேருந்து நம்ம உருவானது, குடும்பத்தில் சொல்ல, சமுதாயத்திலேருந்து நம்ம எப்படி உருவாகிருக்கோம் அப்படின்றது நமக்கே அந்த நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் சரி அவங்க சொல்கிறாங்க, அதுக்காக நம்ம ஏதாவது பண்ணோம், நம்மளும் ஒரு சமூக கடப்பாறையாக, சமூக ஒரு மண்வெட்டியாக மாறுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முயற்சி. இதுக்கு உங்களோட ஆதரவு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மறுபடியும் ஒரு மிக்க நன்றி.